DinamalarAnmeegam நேயர்களுக்கு வணக்கம். மகான் புத்தர் பல்வேறு வகையான வாழ்வியல் உண்மைகளை மக்களுக்கு உணர்த்தியவர். நம்மில் பலருக்கும் தெரிந்த ஒரு கதை, கிரிசா கௌதமி என்கிற பெண்மணி தன்னுடைய குழந்தை இறந்தபோது புத்தரை சந்தித்த கதை. புத்தரின் காலடியில் குழந்தையின் சடலத்தை கிடத்தி இந்த குழந்தைக்கு உயிர் தர வேண்டும் என்று அவள் வேண்டுகிறாள். புத்தர் சாவே நடக்காத வீட்டிலிருந்து ஒரு பிடி எள் வாங்கி வா என்று அனுப்புகிறார். பல்வேறு இடங்களில் அவள் சென்று விசாரிக்கிறாள். எல்லார் வீட்டிலும் சாவு நடந்திருக்கிறது. எனவே உயிர் பிரிவது என்பது இயற்கையில் உள்ளதுதான் என்பதை புரிந்து கொண்டு அவள் ஆறுதல் அடைந்தாள் என்பது ஒரு கதை. பிறகு அவள் புத்தருடைய அடியவர்களான பெண் துறவியர்கள் ஒருத்தியாக மாறினாள் என்று அந்த கதை நடக்கிறது. இது பலருக்கும் தெரிந்த கதை. இன்னொரு கதை இருக்கிறது, புத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். புத்தர் தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். கண்ணீரோடு ஒருவன் அவரை தேடி வந்தான். கண்மலர்ந்த புத்தர் அவனை பார்த்து, என்னப்பா ஏன் அழுகிறாய், என்ன விஷயம் என்று விசாரித்தார். நீங்கள் தான் எனக்கு வழி சொல்ல வேண்டும் என்றான் அவன். முதலில் விவரத்தை சொல் என்று கேட்டார் புத்தர். என்னுடைய மகள் திருமண வயதில் காலமாகிவிட்டாள். அவள் திருமணத்திற்காக ஏராளமான பேரிடம் கடன் வாங்கியிருந்தேன். அந்த கடன்காரர்கள் என்னை நெருக்குகிறார்கள். திருப்பித்தர என்னிடம் பணம் கிடையாது. இந்த சங்கடத்தில் என்னுடைய மனைவிக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. அவள் பித்து பிடித்து வீட்டில் இருக்கிறாள். அவளுக்கு சரியான வைத்தியம் செய்ய என்னால் இயலவில்லை. என்னுடைய மகன் வாலிபன், அவன் சம்பாதித்து எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவான் என்று நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் அவன் குடித்துவிட்டு அலைந்து கொண்டிருக்கிறான். இப்படி ஒவ்வொரு நாளும் பல்வேறு வகையான துயரங்கள். ஒரு நாள் காலை எழுந்தால் இந்த துயரங்களின் பிடியில் நான் சிக்கிக்கொள்கிறேன். கடன்காரர்கள் கடனை திரும்ப கேட்டு வந்து கதவை தட்டுவார்களோ? என் மனைவி அந்த பைத்தியமாக மாறியிருக்கிற அவள் எங்காவது கிணற்றில் விழுந்து விடுவாளோ? என்னுடைய மகன் குடித்துவிட்டு எந்த தெருவில் விழுந்து கிடக்கிறானோ என்று பல்வேறு வகையான கவலைகளில் நான் ஆழ்ந்திருக்கிறேன் சுவாமி. இந்த கவலைகளிலிருந்து நான் விடுபட வேண்டும், என்ன செய்வது என்று அவன் கேட்டான். புத்தர் அருள் பொங்க அவனை பார்த்தார். அந்த கவலைகளையெல்லாம் மற, அருகில் உள்ள வீட்டிலிருந்து ஒரு கோப்பை தண்ணீர் வாங்கி கொண்டு வா என்றார். அதற்கென்ன, அவன் போனான். அருகில் ஒரு வீடு. மகான் புத்தர் ஒரு கோப்பை தண்ணீர் கேட்டார் என்றதும் அவர்கள் மிகுந்த மரியாதையோடு ஒரு கோப்பை தண்ணீர் கொடுத்தார்கள். கொண்டு வந்து புத்தர் முன்னால் வைத்தான். புத்தர் சொன்னார், இன்னும் ஒரு விஷயம் நீ செய்ய வேண்டும். என்ன என்று கேட்டான் அவன். அந்த வீட்டிலேயே போய் புத்தர் கேட்டார் என்று சொல்லி ஒரு பிடி உப்பு வாங்கி வா என்றார். ஓடிப்போனான், உப்பு வாங்கி வந்தான். அந்த உப்பை இந்த கோப்பை தண்ணீரில் போட்டு நன்றாக கரை என்றார். அவன் இயன்றவரை இதை கரைத்தான். கடுமையான உப்பு கரைந்த அந்த தண்ணீர். புத்தர் சொன்னார், அன்பனே அதை குடி என்றார். அவன் எடுத்தால் வாயில் விட்டால் அது உப்பு கரிக்கிறது, ஆனால் குடிக்க முடியவில்லை. ஒரு மிடர் குடித்தால் எக்காலம் வருகிறது, தவிக்கிறான். சுவாமி, இவ்வளவு உப்பு கலந்த நீரை என்னால் குடிக்க முடியாது என்று சொன்னான். நல்லது, நான் எதிர்பார்த்ததுதான். அந்த கோப்பையை வைத்துவிட்டு மறுபடி அதே வீட்டிற்கு போ, கோப்பை தண்ணீர் எதுவும் வேண்டாம், புத்தர் கேட்டார் என்று இன்னும் ஒரு பிடி உப்பு வாங்கி வா என்று சொன்னார். போனான். அவர்கள் புத்தர் அல்லவா கேட்கிறார். மகிழ்ச்சியோடு இன்னும் ஒரு பிடி உப்பை கொடுத்தார்கள். அதை வாங்கி வந்தான். இரு, ஒரு நிமிடம் இரு. இந்த உப்பை பக்கத்தில் ஒரு ஏரி இருக்கிறது, அந்த ஏரியில் போய் கரைத்து விடு. கரைத்த பிறகு உன்னுடைய வயிறு நிரம்ப அந்த ஏரி தண்ணீரை குடித்து விட்டு வா என்றார். போனான். ஏரியில் அந்த உப்பை கரைத்தான். ஏரி தண்ணீரை கை நிறைய எடுத்து அள்ளி குடித்தான். திரும்பி வந்து புத்தரிடம் சொன்னான், என்னுடைய தாகம் அடங்கியது, ஏரி தண்ணீரை நான் குடித்தேன் என்று சொன்னான். புத்தர் யோசித்து பார் என்று பேசத் தொடங்கினார். முதலில் ஒரு பிடி உப்பு, அந்த கோப்பை தண்ணீர் உன்னுடைய வாழ்க்கை. அந்த ஒரு பிடி உப்பை உன்னுடைய வாழ்க்கையில் போட்டு நீ வாயில் விட்டு கொண்ட போது மிகுந்த உப்பு கரித்தது உனக்கு, அதை சாப்பிட முடியவில்லை. உன்னுடைய துயரம் உன்னுடைய வாழ்க்கை என்று நீ பார்ப்பதால். ஆனால் அதே ஒரு பிடி உப்பை ஏரியில் கரைத்த போது அது ஏரியில் காணாமல் போய்விட்டது. அந்த ஏரி தண்ணீரை நீ அள்ளி குடிக்க முடிந்தது. நீ ஏன் உன் வாழ்க்கையினுடைய துன்பங்களை பற்றி என் வாழ்க்கை, என் மகள், என்னுடைய மனைவி, என்னுடைய மகன் என்று பார்க்கிறாய்? உலகில் எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு எத்தனையோ துயரங்கள் இருக்கின்றன, கஷ்டங்கள் இருக்கின்றன. உன் குடும்ப கஷ்டத்தை தீர்ப்பதை பற்றி யோசியாதே, அது தானாய் தீரும். சமுதாயத்தில் உள்ள கஷ்டங்களை பார், அதை எப்படி தீர்ப்பது என்று யோசித்து பார் என்றார். அவன் யோசித்தான். சுவாமி, என்னுடைய கிராமத்தில் நல்ல பள்ளிக்கூடம் இல்லை, என்னுடைய கிராமத்தில் நல்ல ஏரி கிடையாது, என்னுடைய கிராமத்திற்கு சரியான பாதை கிடையாது. புத்தர் சொன்னார், அந்த பாதையை போடுவதை பற்றி யோசி, ஒரு பள்ளிக்கூடம் நிறுவுவதற்கு என்ன செய்யலாம் என்று பார். உன்னுடைய ஊருக்கு தேவையான விஷயங்களை நீ செய்ய தொடங்கு, பிறகு என்ன நடக்கிறது என்று பார், உனக்கே தெரியும் என்றார். அவன் மகிழ்ச்சியோடு திரும்பிச் சென்றான். தன்னுடைய குடும்ப கவலையை விட்டுவிட்டு ஊராருக்காக கவலைப்பட தொடங்கினான். ஒரு சாலையை நிர்மாணிக்க பல மக்களோடு சேர்ந்து முயற்சி செய்தான். ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவ ஏற்பாடு செய்தான். ஊரில் அவன் மதிப்பு உயர்ந்தது. அவன் யாரிடம் கடன் வாங்கினானோ அவர்களெல்லாம் இவ்வளவு உயர்ந்த மனிதன் நீ, நீ கடனையே திருப்பி கொடுக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். ஒரு வைத்தியர் வந்து பார்த்து அவனுடைய மனைவியினுடைய பைத்தியத்தை தெளிய வைத்து அவள் குணமாகிவிட்டாள். அவன் மகன் தந்தை செய்கிற சேவைகளை எல்லாம் பார்த்து தான் மனம் மாறி அவனும் சமூக சேவையில் ஈடுபடலானான். அவன் ஆனந்தமாக வாழ்ந்தான் என்று அந்த வரலாறு முடிகிறது. ஆகவே நம்முடைய வாழ்வில் துயரங்கள் வருகிற போது கண்ணதாசன் சொன்னார் இல்லையா, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. நம்முடைய துயரங்களை நினைத்து கொண்டிராமல் சமுதாயத்திற்கு பயனுள்ள விஷயங்களை நாம் செய்ய தொடங்கினால் மெல்ல மெல்ல நம் துயரங்களிலிருந்து விடுபட்டு நம் மனம் சாந்தி அடையும் என்பதை புத்தருடைய இந்த வரலாற்று சம்பவம் நமக்கு தெரிவிக்கிறது.